கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்று நாம் மனச்சோர்வு, இருள் மற்றும் உள்ளம் உடைந்த நிலைக்கு இயேசுவின் ஒளியை வேண்டி பிரார்த்திப்போமாக. சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டு வசனம் சொல்லுகின்றது, உடைந்த மனத்தோருக்கு ஆண்டவர் நெருக்கமாக இருக்கிறார். சில வேதனைகள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. பகலில் சிரித்து இரவில் அழும் நிலை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இருளை ஒளி மட்டுமே வெல்லும். இயேசுவின் ஒளி உங்கள் இருளை காலி செய்யும், எங்கள் இருளை காலி செய்யும். நாங்கள் அப்படியான மனநிலையோடு, கவலையோடு, கண்ணீரோடு இன்றைய இந்த நாள் எப்படி போகுமோ என்று ஆழ்ந்த மன அழுத்தத்துக்குள்ளாகி இருக்கின்றோம். இந்த மன அழுத்தங்களை ஆண்டவர் நாங்கள் சொல்லாமலே அறிவார். அதற்கான தீர்வுகளையும் ஆண்டவர் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் தொடர்ச்சியாக மன்றாடுவோம். ஆண்டவருடைய வார்த்தையிலே ஆழமான நம்பிக்கை வைக்கும் போது நிச்சயமாக அவர் எங்களுக்குள்ளே இருக்கின்ற மன அழுத்தங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, எனது மனச்சோர்வையும் உள்ளத்தில் இருக்கும் இருளையும் நீங்கள் அகற்றுங்கள். உங்கள் ஒளியால் என் மனதை நிரப்புங்கள். உங்கள் சமாதானத்தால், அமைதியால் என் உள்ளத்தை உறுதிப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, மன்றாடுவோம். எங்களுடைய இதயம் மனச்சோர்வடைந்து அமைதி இல்லாமல் தவித்துக் கொண்டு அங்கலாய்த்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த அங்கலாய்ப்புக்கு மத்தியிலே ஆண்டவர் எங்களோடு இருந்து கொண்டு தன்னுடைய அமைதியை, சமாதானத்தை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் எங்களை குணமளித்துக் கொண்டிருக்கிறது. மன்றாடுவோம். அடுத்து வருகின்ற நாளைய குணமாக்கல் அந்த வழிபாட்டிலே அனைவரும் இணைந்து கொள்வோமாக. ஆமென்.